கவின் பழனிசாமி அவர்கள்.
எனதருமை தாய் தமிழ் உறவுகளுக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இப்போ இங்க ஈரோடு இடைத்தேர்தலானது அறிவித்தது முதலே களத்தில் பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிறது நமது நாம் தமிழர் கட்சி. ஏன் இப்படி சுழன்று கொண்டிருக்கிறது? நாங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்ற ஆசையினாலா? கிடையாது. இந்த ஈரோடு கிழக்கு மக்கள் இன்னும் இந்த ஓராண்டு காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு நல்ல அதிகாரத்தின் கீழ் செயல்பட போகிறது எனும் அந்த ஒரு நோக்கத்திற்காக தான் நாங்கள் இங்கே பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிறோம். எங்கள் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி ஆசிரியை அவர்கள் இன்று நேற்று என்றல்ல, கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளாகவே நம்ம நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வந்துள்ளார். அவர்களின் செயல்பாடு நாம் சொல்லிதான் தெரிய வேண்டும் என்றில்லை. நீங்கள் ஒரு முறை எங்கள் சகோதரிக்கு வாக்களித்து வாய்ப்பளித்தீர்கள் என்றால் அவர்களின் செயல்பாடு எப்படி இருந்தது இருக்கும் என்று உங்களுக்கே தெரியும். எனதருமை ஈரோடு கிழக்கு மக்களே, இதுவரை இந்த ஆண்ட கட்சிக்கு இருமுறை வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு அளியுங்கள். நம்ம என்னதான் இந்த வாய்ப்பு கொடுத்தாலும், இத்தனை தடவை இந்த இவங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாலும் நம்மளுக்கு இந்த இந்த அன்றாட பிரச்சனைகளும் நம் மக்கள் எப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்க இந்த துயரங்களும் தீர்ந்ததா என்றால் கிடையாது. நாங்க வந்து அதை செஞ்சிரோம், நாங்க வந்து இதை செஞ்சிரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே தவிர்த்து யாரும் இன்னும் எதுவும் செய்யல. இப்போ இங்க இந்த மஞ்சள் மாநகரமானது மாநகரம் மட்டும்தான் இருக்கு, மஞ்சள் இல்லை. ஏன்னா இது ஒரு விவசாய பூமி அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிந்தது. காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனா இப்ப நம்ம காவேரி ஆறு நம்ம பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது போலவே இருக்கிறதா என்றால் இல்லை. பெண்கள் அவர்கள் தங்கள் கண்ணில் வைக்கும் மையை போல கருமை நிறத்தில் உள்ளது. இதெல்லாம் ஏன் நம்ம ஆறு ஏன் இந்த நிலைமைக்கு வந்துச்சு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சாய ஆலைகளும் தோல் ஆலைகளும் தான். சாய ஆலைகள்னா நீங்க இந்த விசைத்தறிக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேண்டாம். இங்க ஓடக்கூடிய சாய ஆலைகள் முறையாக ஒரு அனுமதி இன்றி திருப்பூர் பனியன் கம்பெனிகளுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுல வரக்கூடிய அந்த நச்சு கெமிக்கல் தான் நம்ம ஆறு இப்படி இருக்கிற நிலைமை. பியூரிஃபை பண்ணாம இந்த தண்ணியை நம்மளால ஒரு சொட்டு கூட குடிக்க முடியாது. இது இந்த நிலைமையில் இருக்கிறதுனாலதான் இந்த மஞ்சள் மாநகரம் கேன்சர் நகரமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலை இப்படியே தொடரணும் அப்படின்னா நீங்க தொடர்ந்து இந்த டிஎம்கேக்கு நீங்க வாக்களிக்கலாம், இந்த ஆளும் கட்சிக்கு நீங்க வாக்களிக்கலாம். இந்த நிலை மாறணும், எதிர்வரக்கூடிய சந்ததி ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களித்தே தீரணும். ஏன்னா இந்த அரசியல் களத்துல நாங்கள் ஒரு மற்றும் ஒரு கட்சி அல்ல, நாங்கள் மாற்றத்திற்கான கட்சி. நாங்கள் மக்களின் குறையை கேட்க வந்தவர்கள் அல்ல, மக்களின் குறைகளை தீர்க்க வந்தவர்கள் என்பதை எனதருமை இத்தொகுதி வாழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற வாய்ப்புகள் இல்லை. எல்லாரும் இந்த இப்ப நடக்கக்கூடிய இந்த ஆட்சியை பாத்தீங்கன்னா மக்களுக்கான ஆட்சி கிடையாது, ஓட்டுக்கான அரசியல் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. நாங்க அதை நாங்க ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம், நாங்க ஆட்சிக்கு வந்து இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க தவிர்த்து எந்த ஒரு செயல் திட்டமும் தெளிவா செய்யறது கிடையாது. இப்போ இங்க நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல் எப்பயும் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் மாதிரி கிடையாது. இது நேரடியா திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான ஒரு இடைத்தேர்தல். இங்க நேருக்கு நேரா திராவிடமும் தமிழ் தேசியமும் மோதுது. இங்க வெல்லக்கூடிய இந்த தமிழ் தேசியம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலும் வெல்லும் அப்படிங்கிறத இந்த ஈரோடு மக்கள் காட்டணும். அதற்கு நம் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மரியாதைக்குரிய ஆசிரியை, படித்தவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மக்கள் படித்த ஆசிரியை நம்மளுடைய வேட்பாளர் ஆசிரியை சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு மறக்காமல் வரிசை எண் இரண்டில் மைக் சின்னத்தில் ஒளி வாங்கி மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என எனதருமை ஈரோடு மக்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாம் தமிழர்.